Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நமது சேனலில் இணையதளத்தில் பகிரப்பட்ட நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சி சம்பவங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு உங்கள் மனசை நெகிழ வைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய பேர் சீனிவாசன். நான் சொல்ல போகிற இந்த செய்தி சினிமாவில் வந்த கதையை போல தான் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அது உண்மையாலுமே நடந்த ஒரு சம்பவம், என் கண்ணு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி சீனிவாசன் என்ற சகோதரர் இந்த செய்தியை நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. ஏன் இது போல ஒரு சம்பவம் உங்கள் வாழ்க்கையிலையும் இது போல ஒரு சம்பவம் நடந்தாலும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தியை சொல்லியிருக்காரு. நான் அப்போது சென்னை மண்ணடி ஏரியாவில் அங்கப்ப நாயக்கன் தெருவில் பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன டிஃபன் கடையில் பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் வேலை செய்யும் ஹோட்டல் பக்கத்தில் சின்னதாக ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடைக்கு முதலாளி பார்த்தீங்கன்னா கேரளாவிலிருந்து ஒரு பெண்மணி நடத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் அந்த கடையை சேச்சி கடை சேச்சி கடைன்னு சொல்லுவோம். அதனால் அந்த டீ கடையில் தேவராஜ் என்ற ஒரு பையன் வேலை பார்த்து வந்திருந்தான். அவனுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும். எங்கள் ஹோட்டலில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் அந்த டீ கடையிலேருந்து தான் டீ கொண்டு வந்து தருவாங்க. அதனால் தேவராஜ் என்ற பையன் டீ கொண்டு வந்து கொடுப்பான். என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவான். இரவு நேரத்தில் ரெகுலராக நான் வேலை பார்க்கும் அந்த டிஃபன் கடையில் தான் வந்து டிஃபன் சாப்பிடுவான். அப்போது எனக்கு தேவராஜுக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டுச்சு. என்னிடம் அண்ணா அண்ணான்னு சொல்லி நன்றாக பழகிட்டான். அப்போது ஏன் தேவராஜ் உன்னை பார்த்தா படித்த பையன் போல இருக்க, ஏன் டீ கடையிலேருந்து வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு தேவராஜ் சொன்னான், ஆமாண்ணா நான் ப்ளஸ் டூ படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால சென்னைக்கு வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் காய்கறி கடையில் மூட்டை தூக்குறது எல்லா வேலையும் செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் சென்னை யூனிவர்சிட்டியில் பிஏ எக்கனாமிக் கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் பண்ணினேன். இப்போது எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்கேன். கோயம்பேட்டிலிருந்து சென்னை யூனிவர்சிட்டி கொஞ்சம் தூரங்கிறதால என்னால் அங்கேருந்து இங்கே அடிக்கடி வந்து போக முடியல. என் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு அண்ணன் சொன்னார், நீ இங்கே கோயம்பேட்டிலிருந்து சென்னை யூனிவர்சிட்டி போகிறதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கும். அதனால் நீ மண்ணடியில் எனக்கு தெரிஞ்ச கடை ஒன்று இருக்குது, அங்கே நான் ஏற்கனவே வேலை பார்த்தேன். அந்த பெண் நல்லா பார்த்துக்குவாங்க, ரொம்ப தங்கமான பெண்மணி. அதனால் நீ அவங்கள்ட்ட போய் வேலை பாரு, நான் சொல்லி விட்றேன்னு சொன்னாங்க. ஏன்னா சென்னை யூனிவர்சிட்டி மண்ணடியிலேருந்து பக்கங்கிறதால நான் இங்கே வந்து வேலை செய்ய சொன்னார். அதனால் நானும் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ இந்த டீ கடையிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தேவராஜ் சொன்னான். நான் சென்னை யூனிவர்சிட்டியில் தொலைதூர கல்வி முறையில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு எப்படியும் மூணு மாதம் கண்டினியூவாக கிளாஸ் வைப்பாங்க. அதனால் நான் இங்கே வந்துட்டா சிரமம் இல்லாமல் போகும்னு சொல்லி நான் இங்கே வந்துட்டேன்னு சொன்னான். பரவாயில்லையே, டீ கடையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டு ஒரு பையன் இப்படி கஷ்டப்பட்டு படிக்கிறானேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. உனக்கு அப்பா அம்மா கிடையாதா, அண்ணன் தம்பி யாரும் கிடையாதா, ஏன் இப்படி கஷ்டப்பட்டு படிக்கிற, உனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாதான்னு சொல்லி கேட்டேன். எனக்கு அம்மா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா இறந்து போயிட்டாரு, கூட பிறந்த அண்ணன் தம்பிலாம் கிடையாது. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான். அவள் ஊரில் டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கா. நான் சம்பாதிச்சு என் குடும்பத்தையும் என்னையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தேவராஜ் சொல்லும் பொழுது எனக்கு உண்மையாலுமே பெருமையாக தான் இருந்துச்சு. தேவராஜ் கதையை கேட்டு என் மனசு ரொம்பவும் கஷ்டமாக போயிடுச்சு. எனக்கும் கிட்டத்தட்ட தேவராஜோட நிலைமை தான். சின்ன வயசாக இருக்கும் பொழுது எனக்கும் படிக்க ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் வீட்டில் பயங்கர வறுமை, அதனால் சென்னைக்கு வந்துட்டேன். இங்கே வந்து டீ கடை ஹோட்டல்னு சொல்லி என் வாழ்க்கை இப்போ டீ கடை ஹோட்டல்லே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பையன் தன்னை படிக்க வைக்க ஆளே இல்லைனாலும் என்னை நான் காப்பாற்றிக்கலன்னா நான் பிறந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி அவனாவே வேலை செஞ்சு அவனாவே படிச்சுக்கிட்டு கூடவே அவன் குடும்பத்தை காப்பாற்றிட்டு வரான். எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருந்துச்சு. என்னால் தேவராஜை பாராட்டாமல் இருக்க முடியல. தேவராஜ் டீ கடையில் மட்டும் வேலை செய்ய கிடையாது. அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்து வீட்டுக்கு வீடு நியூஸ் பேப்பர் போடுறது, பால் பாக்கெட் போடுறது, வாட்டர் can supply பண்ணுறது, அப்புறமா டீ கடையிலேருந்து வேலை பார்க்கறது, எச்சி கிளாஸ் கழுவுறதுன்னு சொல்லி பயங்கரமாக கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருந்தான். வாழ்க்கையில் எப்படியாவது கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்துடணும்னு சொல்லி அந்த பையன் வாழ்க்கை போராட்டத்தில் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கான். எங்கள் ஹோட்டலில் சாப்பிட வரும்போதெல்லாம் தேவராஜை கவனிக்கும் பொழுது ரொம்ப கிறக்கமாக இருப்பான். பார்க்கவே பாவமாக இருக்கும். இடையிடையே ஏதும் பண உதவி வேணும்னா என்கிட்ட மட்டும்தான் கேட்பான். நானும் என்னால் முடிஞ்ச பண உதவியை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தேவராஜ் பணம் வாங்கிட்டு போனான்னா கரெக்டாக சொன்ன நேரத்தில் வந்து கொடுத்துருவான். நானும் ஏன் தேவராஜ் அவசரப்படுற, முதல்ல கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைண்ணா உங்களுக்கும் குடும்பம் இருக்கு இல்லையா, கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் பணத்தை கொடுக்கறதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொன்ன நேரத்தில் வந்து பணத்தை கொடுத்துருவான். நேர்மையான பையன் தேவராஜ். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் என் மனைவிக்கு பிரசவ டைம் வந்ததால் நானும் அந்த ஹோட்டல் வேலையை விட்டுட்டு எங்கள் ஊரான சிவகங்கைக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் மனைவிக்கு டெலிவரி ஆன பிறகு என்னால் மறுபடியும் சென்னைக்கு போக முடியல. சிவகங்கையிலேயே ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு என் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு நான் அங்கேயே இருந்துட்டேன். இடையிடையே தேவராஜ் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவான். அப்போதெல்லாம் செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோன் மட்டும்தான். நான் ஊருக்கு போகும்போது எங்கள் ஊரில் இருக்கிற எஸ்டிடி பூத் நம்பரை கொடுத்துட்டு போனேன். அந்த நம்பருக்கு தேவராஜ் அடிக்கடி பேசுவான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அந்த எஸ்டிடி பூத்தை மாற்றிட்டாங்க. லாஸ் ஆச்சுன்னு சொல்லி அந்த கடையை இழுத்து மூடிட்டாங்க. தேவராஜ் எனக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணியிருப்பான். ஆனால் எஸ்டிடி பூத் மூடினதால அவனால் எனக்கு ஃபோன் பண்ண முடியல. நானும் அவனை தொடர்பு கொள்ள முடியல. அதுக்கப்புறமா நாலு வருஷம் ஓடிடுச்சு. எனக்கு சிவகங்கை தாலுகா ஆஃபீஸில் ஒரு வேலை விஷயமா நான் போயிருந்தேன். அங்கே உள்ள அதிகாரிகள்கிட்ட ஒரு விஷயமா மனு கொடுத்துருந்தேன். நீங்கள் போயிட்டு ஆர்ஐயை பாருங்கன்னு சொன்னாங்க. நானும் ஆர்ஐயை பார்க்கறதுக்கு அங்கே போனேன். நான் அங்கே கண்ட காட்சியை பார்த்து என்னால் என்னை நம்பவே முடியல. ஆர்ஐயா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேவராஜ். சென்னையில் டீ கடையில் வேலை பார்த்துக்கிட்டு வாழ்க்கையில் படித்து முன்னுக்கு வரணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்த அதே தேவராஜ் தான். ரொம்ப சிரமப்பட்டு அந்த படிப்பை ஓட்டிக்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ஐயா வந்து என் கண்ணு முன்னாடி உட்காந்துருக்கான். என் கண்ணையே என்னால் நம்ப முடியல. நான் பார்க்கறது தேவராஜ் தானா சார்? நீங்கள் உங்களை நான் சென்னையில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே, அண்ணா என்னண்ணா மலைச்சி போய் நிற்கிறீங்க, சீனிவாசன் அண்ணா, நான் தானா உங்கள் தேவராஜ் அப்படின்னு சொல்லி என்னை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டான். அண்ணா உங்கள் ஊர் சிவகங்கை மாவட்டம்னு தெரியும், ஆனால் உங்கள் சொந்த ஊர் எதுன்னு தெரியலண்ணா, நான் உங்களை தேடிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை பயங்கரமாக நலம் விசாரிச்சுட்டு இருந்தான். தேவராஜ் நீ எப்படிப்பா இங்கே வந்து எங்கள் ஊருக்கு ஆரையா வந்திருக்கியே, ரொம்ப பெருமையாக இருக்குது, எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாண்ணா, நான் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினேன், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் செலக்ட் ஆகிட்டேண்ணா, இப்போ வந்து நான் ஆர்ஐயாக உட்காந்துருக்கேன்னு சொல்லும் பொழுது எனக்கு உண்மையாலுமே தேவராஜ் நினச்சி ரொம்பவும் பெருமையாக தான் இருந்துச்சு. வீட்டுக்கு ஒரு பையன் தேவராஜ் போல் இருந்தார்னா கண்டிப்பாக நம்ம நாடு வல்லரசு ஆகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரி நான் தேவராஜை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டேன். நானும் எத்தனையோ இளைஞர்களை பார்த்துருக்கேன், வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கலைன்னா சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. ஆனால் தேவராஜ் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு பயங்கரமாக ஓடி ஓடி உழைச்சி எப்படியாவது நான் பெரிய ஆளாக வரணும், படித்து முன்னுக்கு வந்துடுன்னு சொல்லி அந்த படிப்பு மேலே உள்ள ஆர்வத்தை பார்த்து நானே மிரண்டு போயிருக்கேன். இன்றைக்கி அந்த படிப்பு மேலே உள்ள ஆர்வத்தால் தான் தேவராஜ் வந்து இன்றைக்கி ஒரு ஆர்ஐயாக மாறி வந்திருக்கான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது சினிமாவில் தான் இது போன்ற காட்சிகள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் என் வாழ்க்கையில் முதன் முதலாக ஒரு இளைஞன் என் கண்ணு முன்னால் ஒரு ஹீரோவாக நின்னது அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி சீனிவாசன் என்ற சகோதரர் இந்த செய்தியை நம்மள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. உண்மையாலுமே வாழ்க்கைங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறோமோ அப்படி தான் கொண்டு போகும். வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் கிடைக்கலன்னா நம்ம சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. அந்த விஷயத்தை நம்ம கிடைக்கிறதுக்காக போராடினோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம கையில் கிடைச்சே தீருங்கிறதுக்கு நம்ம தேவராஜ் சான்றா இருக்காரு. இந்த செய்தியை பற்றியும் தேவராஜ் என்ற அந்த இளைஞனை பற்றியும் சீனிவாசனை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற நெகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர நோட்டிஃபிகேஷன் பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தினமும் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்த சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இதுபோல சுவாரஸ்யமான செய்திகள், உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு செய்தி வடிவில் உடனுக்குடன் வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கூட வர நோட்டிபிகேஷன் பெல்லை மறக்காம கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் அடுத்த சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
தமிழகத்தில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகள் உங்களுக்கு செய்தி வடிவில் உடனுக்குடன் வர வேண்டும் என்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். அப்படியே கூட வர நோட்டிபிகேஷன் பெல்லை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நாங்கள் போற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள namma samugam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.